என் அன்பு பிள்ளையே, நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும் அம்மன் கேட்கிறாள். உன் மனம் குழம்பி நிற்கும் அந்த தருணத்தில் கூட நான் உன் பின்னால் நிற்கின்றேன். நீ சுமக்கும் துயரத்தை நான் காண்கின்றேன். அதை உன்னால் அல்ல, எனது அருளால் தீர்த்து விடுவேன். நீ கொஞ்சம் தாங்கிக் கொள். அருளின் கதவு திறக்கப் போகிறது. நீ உணரும் வலி அது முடிவின் அறிகுறி அல்ல, புதிய தொடக்கத்தின் அறிகுறி. நான் வராகி, அழித்து உருவாக்கும் சக்தி. நீ நம்பிக்கை வை. உன் பெயருடன் என் அருள் இணைந்திருக்கும். அசாத்தியமென ஒன்றும் உன்னிடம் இருக்காது. இன்றைய இரவில் நான் உன் வீட்டில் நுழைகிறேன். உன் இதயத்தில் ஒளியேற்றப் போகிறேன். நீ சொல்லு, வராகி அம்மனே, எனது வாழ்க்கையில் உன் ஒளிதா. அந்த சொல்லை உன் இருளை ஒளியாக மாற்றும்.